சார் வாங்க சார். அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன் வழக்கறிஞர் அவர்களுக்கு வணக்கம். இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப பரபரப்பா பேசக்கூடியது வந்து TTV தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஆக்கிறதுக்காக நான் வந்து கட்சி ஆரம்பிச்சேன், அதுக்கு நான் தூக்குல தொங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இப்ப கூட்டணியில போய் இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
TTV தினகரனை பொறுத்தளவில்
ம்
ஒரு அரசியல்வாதி அல்ல.
ம்
மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு உற்றோர் தோழியாகவும் தாயாகவும் சகோதரியாகவும் பணியாற்றியவர் தான் நம்முடைய சின்னம்மா சசிகலா அவர்கள்.
ம்
சசிகலா அவருடைய உடன் பிறந்த சகோதரி மகன், அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர். வேற அதிமுக கட்சிக்கு அவர் பெருசா ஒன்றும் பொது வாழ்க்கையில விலைவாசி போராட்டத்திற்காகவோ இந்தியர் போராட்டத்திற்காகவோ ஈழத்தமிழர் பிரச்சனைக்காகவோ விவசாயிகளுக்காகவோ போராடாத ஒரு தலைவர். மறைந்த புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பாக நம்முடைய சின்னம்மா சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய காலில் விழுந்து ஊர்ந்து அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கி கொண்டு OPS சின்னம்மா அவர்களுக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தின OPS உடன் கூட்டணி சேர்ந்து அவரை கட்சியில சேர்த்துக்கிட்டு ஒரு குடும்பத்தின் பிடியில் கட்சியும் ஆட்சியும் இருக்கக்கூடாது என்று சொல்லி நன்றி கெட்டத்தனமாக சின்னம்மா அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு சின்னம்மா அவர்களால் துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்த TTV தினகரனை கட்சியிலிருந்து நீக்கிட்டு அவர் ஆட்சியில தொடர்ந்து ஆட்சியில நான்கு ஆண்டு காலம் OPS தயவுடன் ஆட்சி ஆண்டுட்டு அந்த ஓபிஎஸ்ஸையும் பொதுக்குழுவை கூட்டி பாட்டில கொண்டு அடிச்சு வெளியேற்றி கட்சியை கட்சியில மு முழுமையான ஆதிக்கத்தில் இருந்த OPS, TTV, சின்னம்மா ஆகியோர்களுக்கு துரோகம் விளைவித்ததால் அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்குகிறேன் என்று சொல்லி சின்னம்மா அவர்களுடைய ஆதரவாளர்களால் இணைக்கப்பட்டதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
அது நோக்கமே என்னன்னு கேட்டா எடப்பாடி துரோகத்தை தோலுரித்து காட்டுவது,
வீழ்த்துவது, அவரை அரசியல்ல இருந்து ஓரங்கட்டுவது, ஒதுக்குவது,
அதிமுகவை கட்சியை எடப்பாடி இருந்து மீட்பது, இதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் சின்னமாட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வாங்கினாரு TTV.
ம்.
வாங்கிட்டு எந்த எந்த இடத்துலையும் டெபாசிட் வாங்க முடியல.
இல்ல, அவர் வாங்கினாரு. ரெண்டாவது வந்து அந்த நாற்பது நாடாள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடாம அந்த பதினெட்டு இடைத்தேர்தலில் மட்டும் போட்டிட்டு இருந்தாருன்னா கூட எடப்பாடி ஆட்சியை கவிழ்த்திருக்கலாம்.
கவிழ்த்திருக்கலாம். அல்லது குறிப்பிட்ட ஒரு மூன்று நாடாளுமன்ற தொகுதியை கான்செப்ட் பண்ணி ஒரு அஞ்சு நாடாளுமன்ற தொகுதியை கான்செப்ட் பண்ணி வெற்றி பெற்றிருக்கணும்.
ம்.
எடப்பாடி தான் தோத்து போயிட்டார்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அஞ்சரை சதவீதம் ஓட்டு வாங்கினார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின TTV. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூன்றரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டரை ரெண்டரை தான் வாங்கியிருக்காரு.
மூன்றரை, ரெண்டரை.
இதெல்லாம் இந்த வாக்கு எதுக்கான்னு கேட்டா சின்னம்மாவுக்காக,
எடப்பாடிக்கு எதிராக வீழ்த்துவதற்காக
எடப்பாடியை வீழ்த்துவதற்காக, mukkulathor மக்கள் உணர்ச்சி வயப்பட்டு இந்த கட்சியை வந்து ஒரு கவுண்டர் கட்சியா கொண்டு போயிட்டாரு எடப்பாடின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருக்காங்க மக்கள்.
ம். ம்.
நான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஆளு, ஆனா தென் மாவட்டத்தில் இருக்கிறனால மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிறேன் கண்ணாடியா.
கண்டிப்பா கண்டிப்பா.
கவுண்டர் மக்களும் தேவர் மக்களும் அண்ணன் தம்பியா இருக்கும், சகோதரா இருக்கிறோம், அது வேற. ஆனா எடப்பாடி வந்து இந்த கட்சியை வந்து சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நடத்தினார் எம்ஜிஆர். இந்த கட்சியை அம்மா நடத்துனாங்க.
ம்.
சின்னம்மா வந்து எப்படி நடத்துனாங்கன்னு கேட்டா, கொங்கு மண்டலத்தினுடைய மக்கள், உழைப்பாளி மக்கள், பாட்டாளி மக்கள், கொங்கு தமிழ் அவ்வளவு அன்பான அழகான மரியாதைக்குரிய தமிழ். அந்த மக்களுக்கு ஒரு முதலமைச்சர் வாய்ப்பு நீண்ட ஆண்டுகளாக சுதந்திர இந்தியாவில கிடைக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
காமராஜர் எதிர்த்து சி சுப்பிரமணியம் போட்டி போட்டாரு.
ம்.
அந்த மக்களுடைய நீண்ட நாள் கனவு, கொங்கு மக்களுக்கு ஒரு கனவு.
அப்படி ஒரு அற்புதமான கனவை கொடுத்ததுக்கு இப்படி எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு வன்மமா இருக்காரு, இதுக்கு என்ன காரணம் அடிப்படையா அவங்கள?
அந்த கனவை சாதாரணமாக அடிப்படையா என்ன காரணம்? துரோகத்தனம். ரெண்டாவது வந்து அவருக்கு ஒரு மனசுல என்ன வஞ்சகம், mukkulathor கையில இந்த கட்சி சின்னம்மா, அவங்களுக்கு mukkulathor உணர்வு இல்லை.
இல்ல, ஆமா.
சின்னம்மாக்கு இருந்திருந்தா எதுக்கு செல்லூர் ராஜு, ஓஎஸ் மணியனை, காமராஜரை, வைத்திலிங்கத்தை, நம்ம திண்டுக்கல் சீனிவாசனை முதலமைச்சர் ஆகிட்டு போயிருக்கலாம்ல.
மணியனையோ யாரோ ஒருத்தர், திண்டுக்கல் சீனிவாசனா, ஆமா.
அவங்களுக்கு உயர்ந்த நோக்கம் இருந்தனாலதான் கொங்கு மக்கள் மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்றனாலதான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனாங்க.
ம். வாய்ப்பை கொடுப்போம்
ஆனா அந்த மக்கள் நன்றியோடு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
மக்கள் நன்றியோட இருக்காங்க.
ஆனா எடப்பாடி வந்து சாதி வெறியை தூண்டுறார்.
ம்.
சாதி வெறி அவருக்கு mukkulathor மேல ஒரு வஞ்சகம் வச்சிருக்காரு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் அறிவிக்கிற அஞ்சு மணிக்கு தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு சட்டமன்றத்தை கூட்டி அங்க இருக்கக்கூடிய mukkulathor அமைச்சர்கள் முன்னணி தலைவர்களுக்கெல்லாம் தெரியாம
ம். ம்.
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பிரமணை கள்ளர் கொண்டையங்கோட்டை மறவர்கள்ட்ட அறுபத்தெட்டு சாதிக்கு எதிராக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தது மக்கள் மறக்கல.
பத்து புள்ளி அஞ்சு. ஆமா. ம். அந்த வன்னியர் இன மக்களுக்கும் அந்த சதவீதம் கிடைக்கல தானே சார்?
அவங்களுக்கு ஏமாத்திட்டாரு, கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும், நீதிமன்றத்துக்கு போனா நிக்காதுன்னு தெரியும், அவங்க வன்னியர்ல அந்நியர்ல நம்ம உறவினர் தான், அந்த மக்களுக்கும் பட்டை நாமா, முக்குலத்தோருக்கும் பட்டை நாமா.
ம். நிக்காதுன்னு தெரியும். ஆமா. உறவினர் தான். ம்.
இது mukkulathor மக்கள் பெரிய வெறியா இருக்கு எடப்பாடி மேல.
பட்டை நாமம்.
கோப அலை வீசுகிறது தென் மாவட்டத்துல.
ஆ.
அது மட்டும் இல்ல, கட்சியை கொண்டு போய் கபலீகரம் பண்ணிட்டாரு. ஒரு என்னைக்காவது முதலமைச்சர் கனவு நிக்குமா?
ம். கண்டிப்பா.
சின்னம்மா இல்லாட்டி அந்த படத்துக்கு வந்திருக்க முடியுமா?
ம்.
அதனால TTV எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டு சேர்றதும் சரி, நான் தூக்குல தொங்குறதும் சரின்னு நேற்று வரைக்கும் பேசிட்டு இன்னைக்கு போய் கூட்டணி சேர்ந்திருக்காருன்னா இவருடைய சொத்தை டெல்லியில் மிரட்டப்பட்டு இவருடைய வழக்கை காமிச்சு சிபிஐ மிரட்டி இவரை சேர்த்திருக்கு.
ம்.
இவர் நல்ல ஆலோசகரா இருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? நல்ல ஒரு சிந்தனையாளராக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அமித்ஷா கூட மிரட்டுறாரு, இது உண்மை.
ம்.
உன் மேல லண்டன் வழக்கு இருக்கு, பெரோஸ் வழக்கு இருக்கு, லெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்கு.
இல்ல, இத்தனை வழக்குகள் இருக்கு, இவ்வளவு வழக்குகள் நம்ம பின்னாடி வந்து குத்தும்னு தெரிஞ்சும் ஒரு எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு பேசியிருக்காருல்ல, அது பேசாமாவது இருந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவரை முதலமைச்சராக்கிறதுக்காக துரோகி, கருந்துரோகி, பச்சை துரோகி, அவருக்கு விருதே கொடுக்கலாம், இவ்வளவு பேசிட்டு அந்த கட்சியில போய் கூட்டணி சேர்றதுக்கு பேசாம இருந்து கூட்டணியில சேர்ந்திருந்தா கூட அந்த விமர்சனம் வந்திருக்காது.
அதுதான் ஒரு தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து விலகிறேன்னாரு,
ஆஹ்
விலக முடியாது.
ஆஹ்
எடப்பாடி எப்படி மிரட்டினாங்க? அவங்க மகன் வெளிநாட்டுல ஒரு எட்டாயிரம் கோடிக்கு விமானம் வாங்கின வழக்கை தான் கையில எடுத்துக்கிட்டாரு அமித்ஷா.
ஆஹ் ம்.
VELUMANAI யை கூப்பிட்டு நாளை காலையில வந்து எடப்பாடியை பார்த்து கையெழுத்து போட சொல்லு டெல்லியில, இல்லையா மகன் திகார் ஜெயிலுக்கு போடுவான்.
ம்.
இந்த பணம் கொடுத்தது அவங்க சின்ன சம்பந்தி, திகார் ஜெயிலுக்கு போகணுமா கூட்டணியில சேர்றாருன்னு கேட்டுதான் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ இதை காமித்து மிரட்டி தான் எடப்பாடியை கூட்டணியில சேர்த்துருக்காங்க.
ம். ம். ம்.
இப்ப TTV மிரட்டி சேர்த்தா என்ன சொல்லிருக்கணும்? நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்துல எடப்பாடி வாங்கின வாக்குகளும் TTV வாங்கின ஒன்னா கணக்கு போடுது முட்டாள்தனமா bjp கூடாரம்.
அது எப்படி எடப்பாடி பழனிசாமியோட எதிர்ப்பு ஓட்டு தானே TTV கிடைச்சிச்சு, ஒன்னா சேர்ந்தா எப்படி கிடைக்கும்?
ஆஹ் இதை சொல்லிருக்கணும் இவரு.
ஆ.
ஒரு அமித்ஷா என்ன சொல்லணும்? எனக்கு உளுந்த வாக்கு வந்து எங்க சின்னம்மா உளுந்த வாக்கு, எனக்கு ஒண்ணும் இல்லை.
ஆ, எனக்கு ஒண்ணு ஒண்ணும் இல்ல.
இவர் கட்சி பொருளாளரா இருந்தாரு, ராஜ்யசபை எம்பியா இருந்தாரு, மக்களவை எம்பியா இருந்தாரு.
ம். எம்பியா இருந்தாரு.
யாருக்கா ஒருத்தனுக்கு ஒரு பீன் போஸ்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பாரா TTV?
இல்ல, மக்கள் மக்கள் செல்வருங்கிறாங்களே.
மக்கள் செல்வரையா இருந்து ரெண்டு தடவை இப்ப தேனியில தோத்தாரு.
ம்.
இவர் அதிமுக ஆட்சியை பயன்படுத்தி தமிழ்நாட்டுல விரல் நீட்டி சொல்றேன், ஒரு தொண்டனுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்தேன், ஒரு தொண்டனை நான் வாழ வச்சிருக்கேன், மக்கள் உரிமைக்காக நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன், தேனி முல்லை பெரியார் விஷயத்துக்காக ராஜ்யசபையில பேசியிருக்கேன்.
ம்.
ஓடி ஓடியாக கொள்ளையடிப்பது, ஆடம்பரமாக வாழ்வது, உல்லாச வாழ்க்கை. பாண்டிச்சேரி பக்கத்துல ஆரோவில் தான் பெரிய பங்களா, எங்க எங்க பங்களா கட்டணும், என்னென்ன செய்யணும், வெளிநாடு லண்டன் வழக்கு, இவ்வளவு வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து அமித்ஷா என்ன சொல்லிருக்கணும்?
ம்.
அமித்ஷாட்ட இந்த வாக்குகள் அனைத்தும் எடப்பாடிக்கு எதிரான வாக்கு.
ஆமா. கண்டிப்பா.
நானே நாளைக்கு தெற்கு சீமைக்கு போனா எங்க தெற்கு சீமை டெல்டால் இருக்க mukkulathor எப்படி இருப்பான்னா முனையோடு இருப்பான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கஞ்சி குடிக்காட்டாலும் கச்சை கட்ட வந்துருவான். mukkulathor யாரு?
கண்டிப்பா, உறுதியா.
அது ஒரு பூர்வக்குடி, சுதந்திர இந்தியாவில போராடின மக்கள்.
ம்.
அந்த மக்கள் மத்தியில சின்னம்மாவுக்கு எடப்பாடி அநீதி இழைத்து விட்டார். அந்த எடப்பாடியை பாடம் புகட்டணும். ஒரு mukkulathor முதலமைச்சர் பதவி இறக்கிட்டாரு OPS. இதுக்கெல்லாம் சங்கிகள் காரணம், ஆர் எஸ் எஸ் காரணம்.
ம்.
அந்த ஆர் எஸ் எஸ் வீழ்த்தணும். எடப்பாடி வீழ்த்தணும் எனக்கு விழுந்த வாக்கு. நான் எப்படிங்க திரும்ப போய் எடப்பாடிக்கு முதலமைச்சர் ஆகுன்னு சொன்னா, இந்த பூர்வக்குடி மக்கள், வீரமான மக்கள், முறை உள்ள மக்கள் எப்படி ஏத்துக்கிடுவான்?
ம். ஏத் அ வீரமான மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஆ.
இதை அவரு வெளியே வந்து பேட்டையும் கொடுத்துருக்கணும். ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, நான் பொதுக்குழு கூட்டுறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன்.
குடுத்துருவோம். ம். கேட்டுருக்கணும்.
ஆனா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒத்து வரலன்னா டெல்லியில பட்டியல் போட்டேன். டெல்லி ஹைகோர்ட் அந்த ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும் பட்டியல் இட்டான்.
ம். ஆமா. வழக்குல எல்லாமே எல்லாமே வந்துருச்சு.
அப்ப உங்க கழுத்துல எல்லாம் தொங்குது கத்தி, எடப்பாடி கழுத்துல.
ஆ. தொங்குது.
OPS என்ன முடிவு எடுக்கிறாரு?
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்த்துக்கிறோம்ன்றாங்க.
ம்.
ஆனா கட்சியில சேர்க்க மாட்டோம்.
அதுக்கு பேசாம இவரு வந்து விஜய் கூட போலாம். இல்லன்னா திமுக கூட போலாமே!
அவரு பேசாம உரிமை போராட்டத்தை நடந்து இப்ப சின்னமா இருக்காங்க, எங்கேயும் போடல.
ஆமா.
அவங்கள மிரட்டுறாங்களா?
போல. ம்.
எடப்பாடியை மிரட்டின மாதிரி, TTV மிரட்டுற மாதிரி, OPS மிரட்டுற மாதிரி ஏன் சின்னமா மிரட்டுற?
இல்ல இல்ல இதுவர் இதுவரையிலும் பாஜகவை சார்ந்தவர்கள் யாரும் சின்னம்மா வந்து பார்த்ததா சொல்லல.
அவங்க அண்ணா திமுகன்னு சொல்றாங்கல்ல,
இவங்க போய் பார்த்ததா சொல்லல.
இவங்களும் யாரும் சந்திக்கல.
தூது விட்டதா சொல்லல. அவங்க உறுதியான நிலைப்பாட்டுல அதிமுகங்கிற ஒரு இதோட இருக்காங்களே.
என்ன குறைஞ்சு போயிட்டாங்க?
ஆமா.
என்ன சொல்றேன், அவங்க என்ன அவங்க அதிமுக கொடி கட்டுறாங்க, நான் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க.
ஆ. கொடி கட்டுறாங்க. ஆமா. ம்.
யாரும் குறை சொல்ல உங்களை மாதிரி தூக்குல தொங்குவேன்.
ஆ, ஆமா.
அவங்க இப்போ இப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு மேல எவ்வளவு ஏவுகணைகள், எவ்வளவு அவதூறு, எவ்வளவு பிரச்சாரம், TTV எவ்வளவு பிரச்சாரம் பண்ண அவரே பண்றாரு சின்னம்மாவை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
தர்மயுத்தம் நடத்தி பத்து சதவீதம் தான் உண்மை சொல்லிருக்கேன் சசிகலா பத்தி.
ம்.
அம்மாவுடைய மர்மம் இருக்கு, இன்னும் தொண்ணூறு சதவீதம் சொன்னாரு.
ம்.
இதுவரைக்கும் OPS அவங்க பேசியிருக்காங்களா?
அதாவது மன்னார்குடி மன்னார்குடி வகைராவே கட்சியில சேர்த்துக்க கூடாது, அப்பதான் நான் எடப்பாடி ஆட்சிக்கு ஆதரவு தருவேன்லாம் சொன்னாரு OPS.
ஆனா எல்லா நாட்டுல சொல்லிதானே வந்து சேர்ந்தாரு
சேர்ந்தாரு.
ஆனா இதுவரைக்கும் பேசிருக்காங்களா? அவங்க அம்மா இறந்ததுக்கு, அவங்க மனைவி இறந்ததுக்கு ஒரு ஆளா போய் நிக்கிறாங்க அவங்க.
ஆஹ் மனைவி இறந்ததுக்கு போனாங்க. ஆஹ் ஆனா இவங்க எம் என் நடராஜன் ஐயா இறந்து போனதுக்கு ஒரு கிளைச்செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர் யாரையுமே போக விடலையே.
நீங்க யாராவது போனாங்களா? பக்கத்து அஞ்சு கிலோமீட்டர்ல பக்கத்துல இருந்த வைத்தியலிங்க இவங்கனால அமைச்சர், அவர் போனாரா?
ஆஹ் ஆமா, அவரும் போகல,
காமராஜர் அஞ்சாவது கிலோமீட்டர் இருக்காரு, அவரும் உங்களால அமைச்சர், போனாரா?
அவரும் போகல. ஆஹ் ஒரு து செத்தது கூட துக்கம் விசாரிக்கிறதுக்கு போகல பாருங்க.
மதுசூதன மதுசூதன் தான் கட்சியை விட்டு இந்த அம்மாவை சசிகலா குடும்பத்திலிருந்து கட்சி நீக்கப்படும் தீர்மானம் போட்டவர். அவர் மருத்துவமனையில் இருந்தாரு, போய் சின்னம்மாவை பாக்குறாங்க.
தீர்மானம் போட்டவர் அவங்கயும் போனாங்க. ஆமா.
அப்ப அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ம்
அவங்க போராட்டம் வெற்றி பெறும். இப்ப ஒரு வெற்றி பெறாட்டினாலும் அது மாதிரி OPS இருக்க வேண்டியதானே?
ம் ம்
உரிமை போரா எதுக்கு நீங்க போய் அமித்ஷா காலில் விழுகிறீங்க? முடியாது அவங்களால. கோடி கோடியாக கொள்ளையடித்த பணம், அதாவது எதிராளியை வந்து நல்லா பணத்தை சம்பாதிக்க வச்சுட்டு ஊழல் செய்ய வச்சு லஞ்சம் செய்ய வச்சுட்டு அவங்கள வந்து இன்னைக்கு பிடிச்சு வருமான வரித்துறை மூலமாக இந்த கூட்டணி இணைக்கிறார் அமித்ஷா.
ம் ம் ம்
ஆனா அம்மா ஆட்சி கொண்டு வருவோம்னு சொல்றாரு அமித்ஷா, எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வருவோம்னு மோடி சொல்றாரா?
அவரு அவர் வந்து மோடி வந்து இரட்டை இன்ஜின்ல சொல்றாரு, இரட்டை இன்ஜின் ஆட்சியை கொண்டு வரேன்னு சொல்றாரு. அது எப்படி?
இரட்டை இன்ஜின்னா என்ன அர்த்தம்?
ஆஹ்
மேலையும் bjp கீழையும் bjp ஆட்சி வரணும்.
அப்ப மாநிலத்தில் கூட்டாட்சி, மத்திய இது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னு அண்ணா சொன்னதெல்லாம் இல்லாமல போயிரும்.
அந்த அண்ணா சொன்ன திராவிடம் திராவிட கருத்தில் எதுவுமே உங்களுக்கு தெரியலையே.
ஆஹ்
இன்னைக்கு TTV என்ன சொல்லிருக்காரு இன்னைக்கு தேனியில பேட்டியில?
உம்
நான் தேனியில போட்டியிடல, ஆண்டி வீட்டுல போட்டியிடல, என்னுடைய ஆதரவாளர்கள் நான் சீட்டு கேட்டு வெற்றி பெற வைப்பேன்.
ஆஹ்
ஆனா கூட்டணி மந்திரி சபை தான், ஏன் ஆள் அமைச்சராக வர்றாரு. அப்புறம் என்ன அர்த்தம்?
இல்ல, இவருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கு? இவங்களுக்கு கூட்டணி மந்திரி காங்கிரஸை விட இவருக்கு கூட ஓட்டு இருக்கா?
காங்கிரஸ் விட இல்லை, இவருக்கு ஓட்டை இனிமே கிடையாது.
ஆஹ்
இவர் ஒரு பிறந்ததே வந்து எடப்பாடியை ஒழிக்கிறதுக்கு தான். இவர் கட்சி பிறந்ததே பாஜக ஒழிக்கதான்.
ஆஹ் இல்ல, இப்ப தென் மாவட்டத்துல இருந்து தென் மாவட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, TTV தினகரன் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தாங்கன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்லி mukkulathor சமுதாயத்துல எல்லாம் சொல்றாங்களே.
பாஜக எல்லாம் தீர்மானம் போட்டு விரட்டி அடிக்க போறாங்க.
ஆஹ்
அதாவது இவர் வந்து இவர் திகார் சிறையில் அடைச்சது யாரு?
bjp bjp
bjp. இவர் ஆர்கே நகரத்தில் நிற்கும் போது இவருக்கு குக்கர் சின்னத்தை கொடுத்தது, தொப்பி சின்னத்தை கொடுத்தது, இரட்டலையை முடக்குனது யாரு?
bjp.
சின்னம்மா வந்து பதவி பிரமாணம் எடுக்க விடாம இருபத்தி ரெண்டு நாள் கவர்னரை வர விடாம வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் அந்த வழக்கு
வரவிடாம தடுத்தது bjp. அந்த கவர்னர் அந்த கவர்னர் ஊரு ஊரா சுத்துனது, அதுக்கு காரணம் bjp.
இருபத்தி அதாவது முப்பத்தஞ்சு வருஷம் இழுத்தடிக்கப்பட்ட வழக்க உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு நீதிபதிகள் ரெண்டு நீதிபதிகள் என்ன தீர்ப்பு எழுதினாங்க தெரியுமா?
நாலஞ்சு வாய்தா வாய்தாவே கொடுக்காம ஆ,
ஒரு நீதிபதி விடுதலைன்னாரு, ஒரு நீதிபதி தண்டனைன்னாரு.
ஆ, ம், தண்டனையினர்.
அப்ப கொண்டு அமர்வுக்கு போக வேண்டியதை ஆர் எஸ் எஸ் தலையிட்டு, மோடி தலையிட்டு ரெண்டு நீதிபதியுமே தண்டனை கொடுத்து பரப்பன அக்ரஹாரத்துக்கு அனுப்புனது யாரு?
ஆ, ஆ,
சின்னம்மாவை.
bjp
அப்ப அண்ணா திமுக சின்னத்தை முடக்குனது, அண்ணா திமுகவை தர்ம யுத்த OPS நடத்த விட்டது ஆடிட்டர் கிருஷ்ணமூர்த்தி bjp.
bjp
அப்ப அதிமுகவை அழிக்கிறதுக்குன்னே bjp இருக்கு.
இருக்கு.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க.
ம் அதிமுக ஆட்சின்னு சொல்லல.
புரட்சி தலைவி ஆட்சி, புரட்சி தலைவி தலைமையிலான எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆட்சின்னு சொல்லவே இல்லை.
ம்
TTV அதை சொல்லல. TTV என்ன சொல்றாரு?
TTV சொல்லல.
பங்காளி சண்டை எங்க அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் பழனிசாமி சொல்றவரு ஏன் பழனிசாமியை சந்திச்சுட்டு அதிமுக கூட்டணியில சேர்ந்தேன்னு சொல்ல முடியாதுன்னா, பியூஷ் கோயல் பார்த்துட்டு நான் தேசிய ஜனநாயக கூட்டணி இணையிறேன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம் சொல்ல வேண்டியதுதானே? ஆ, ம்
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறேன்னு சொல்லல.
ஆ,
பியூஷ் கோயல் என்ன பேசியிருக்காரு TTV கிட்ட? முந்நூறு கோடி ரூபாய் கை பரிமாறி இருக்கு TTV க்கு.
ம் TTV க்கு.
உனக்கு எம்எல்ஏ சீட்டு கேட்காத, உன்னை ஒன்றிய அமைச்சர் ஆக்கிடுறோம்.
ம் ம்
ஆனா அங்க நடக்கிற ஆட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி அமையாது.
ம் ஆட்சி அமையாது, பாஜக ஆட்சி அமைக்கும்.
அப்ப அந்த நேரத்துல யாராவது ஒரு ஆளு முதலமைச்சர்னு சொல்லிடுவோம்.
ஆ,
இப்ப அவர் தலைமையில தேசிய அதாவது ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்குற மாதிரி, ஒரு மீட்டிங் போட்டா தலைமை தாங்குறோம்ல மாதிரி அமித்ஷா என்ன சொல்றாரு?
மீட்டிங் போட்டா ம்
தேசிய ஜனநாயக கூட்டணி எடப்பாடி தலைமை தலைமையிலான அணின்றார்.
ம்
ஏன் இப்ப திராவிட முன்னேற்ற கழக அணி இருக்கு, அவங்க இந்தியா கூட்டணி ஸ்டாலின் தலைமையிலான அணின்றா சொல்றாங்க.
அது கிடையாது.
திராவிட முன்னேற்ற கழகம் அணி மதச்சார்பற்ற அணி, முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவா இருக்கு.
திராவிட ம் தெளிவா இருக்கு.
ராகுல் காந்தி தெளிவா பேசுறாரு, சோனியா காந்தி தெளிவா பேசுறாங்க, பிரியங்கா பேசுறாங்க, கம்யூனிஸ்ட் பேசுது, சிறுத்தைகள் பேசுது.
ம்
இதே மாதிரி இங்க ஜான் பாண்டி எங்க வந்து இணைஞ்சிருக்காரு? பியூஷ் கோயல் வந்து இணைகிறாரு.
இணைகிறாரு.
அப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லையில,
ஆமா,
டி கே வாசன் யார் தலைமையில இணைகிறாரு?
bjp தலைமையில இணைகிறாரு.
பியூஷ் கோயல் தலைமையில.
ஆமா,
பாரிவேந்தர் யார் தலைமையில இணைகிறாரு? பியூஷ் கோயல் தலைமையில.
bjp தலைமையில. இப்ப யாருமே எடப்பாடி பழனிசாமி தலைமையில இணையல.
கிருஷ்ண அப்போ அவங்க எழுபது சீட்டு பிடிக்க போறாங்க, தாமரை நிக்க போறாங்க, பூரா ரெட்டையர் நிக்க
ஆஹ் அப்ப தாமரையில நின்னு அது இன்னும் இன்னொரு டிமாண்ட் ஒண்ணு வச்சிருக்காங்களாமே, நாங்க பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதியில மரியாதையா நீ ஒரு நாற்பது தொகுதியில ஜெயிக்க வேண்டியது உன் ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு. ஏதாவது முரண்டு பண்ணுன நீ உன் மாவன் சம்மந்தி எல்லாம் ஜெயிலுக்கு போகணுன்ட்டாங்களாமே.
ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு.
ஆஹ்
அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டா, நாற்பது தொகுதியிலிருந்து ஐம்பது தொகுதியில் தாமரை வெற்றி பெற்று இங்கே அதிமுக அழிக்கப்பட்டு திமுக அடுத்த இடத்துல எதிர்கட்சியாக தாமரை மலர வேண்டும், இரட்டலை கருக வேண்டும்.
எதிர்கட்சியா
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி டிடிவிய இந்த அழிக்கிறவனுக்கு அதிமுக ஒழிக்கிறவனுக்கு வாசலை திறந்து விட்டா mukkulathor மக்களும் தமிழ்நாட்டுல திராவிட இயக்க உணர்வாளர்களும் பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், அம்மா வழியில் இருந்த திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் எப்படி ஒத்துக்குருவாங்க?
ஓ இல்ல ஓட்டு போட்டு அதுக்கு உண்டான வாய்ப்பு எதிர்கட்சி ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்துருமா?
நிச்சயம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இந்த முறை தமிழ்நாட்டுல டெப்பு இழக்கும் பாஜக எடப்பாடி அணி.
ம்.
மக்கள் தெளிவா இருக்கும். இந்த கூட்டணி பச்சோந்தி கூட்டணி, சந்தர்ப்பாத கூட்டணி, ஒருத்தருக்கு ஒருத்தர் குழி தோண்டி புதைக்கிற கூட்டணி.
ம். குழி தோண்டி போச்சிருவாங்க.
டிடிவியில இருக்கிற ஒரு தொண்டை எடப்பாடி அணிக்கு போட மாட்டான், எடப்பாடி அணியில இருக்கிற ஒரு தொண்டை டிடிவிக்கு போட மாட்டான், டிடிவியில எடப்பாடியில் இருக்கிற எம்ஜிஆரின் தொண்டை அம்மாவின் தொண்டை தாமரைக்கு போட மாட்டான்.
ம். ம். சரிங்க சார். நான் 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 ம்.
தாமரை தான் நம்ம அழிக்க வந்திருக்கு. தாமரை விஷச்செடி, இந்த விஷச்செடி பரவக்கூடாது, இந்த விஷ பரவக்கூடாது, தாமரையை நம்ம கருக விடணும்னு முடிவுல அதிமுக ஒவ்வொரு தன்மானமுள்ள தொண்டனும் எம்ஜிஆரின் தொண்டனும் அம்மாவின் தொண்டன் இருக்கான்.
பரவக்கூடாது. ம்.
லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவின் தொண்டை அந்த கட்சியை அழிக்கிறதுக்கு bjp வருதுன்னு எம்ஜிஆர் தொண்டனுக்கு தெரியாதா? மக்களுக்கு தெரியாதா? டெல்லி இன்றைக்கு தமிழகத்துல வந்து கால் ஊன்ற துடிக்குது. இங்கே மதவாத சக்தி கால் ஊன்ற கூடாது. இங்கே சாதியவாதத்தை சாதிய பிணக்கை உருவாக்குகின்ற இந்த சக்தி எம்ஜிஆர் தொண்டர்களை அம்மாவின் தொண்டர்களை ஏமாத்த நினைக்குது. இதற்கு TTV துணை போகலாமா? துரோகம் பண்ணலாமா? எடப்பாடி துரோகம் பண்ணலாமா? அதனால இந்த தேர்தலில் நாம் ரெட்டலை தாமரை வாக்களிக்க கூடாது அப்படின்ற முடிவை நாட்டு மக்கள்.
அப்படின்னு மக்கள் முடி ம். ஐயா, இறுதி இறுதியா ஒரு கேள்வி. ஆ, கேக்குதுங்களா?
ஆ கேளுங்க.
இறுதியா ஒரு கேள்வி. அம்மையார் சசிகலா வந்து அதிமுகக்குள்ள எந்த சூழ்நிலையிலும் வந்துடக்கூடாதுன்னு TTV தினகரன் ஒரு திட்டம் போட்டதா சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
நூத்துக்கு நூறு உண்மை. இதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம், அவர் திட்டமும்.
ம்.
TTV தினகரனுக்கு யாரோ ஜோசியக்காரன் சொல்லியிருக்கானா முதலமைச்சர் ஆயிடுவோம்னு சொல்லி.
ரவீந்திரன் ரவீந்திரன் துரைசாமியும் TTV தினகரனும் மறைமுகமாக பார்த்து சந்திச்சதாகவும், அம்மையார் சசிகலாவை அதிமுகவுக்குள்ள விடவே கூடாது அப்படிங்கிற திட்டத்துல TTV தினகரனும் துணை போறாருங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் இவர் முந்திக்கிட்டாரு.
உண்மை. ரவீந்திரன் துரைசாமி ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அம்மா அவர்கள் உடல்நலம் நலிவுற்றிருக்கும் போது அப்போலோ மருத்துவமனைக்கு வெங்கையா நாயுடு பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா, அப்ப வந்து சசிகலா வந்து இந்த கட்சிக்கு அடுத்து வந்துருவாங்கன்னு வெங்கையா நாயுடு சொன்னாரு.
ம். பேசிக்கிட்டு இருந்தோம். ம்.
அப்பொழுது நான் சொன்னேன், ஜெயலலிதா விட ரொம்ப மோசமானவங்க சசிகலா, அவங்க கைக்கு இந்த கட்சி போயிட்டா mukkulathor மக்கள் இந்த கட்சியை கைப்பற்றினா நாளைக்கு இந்த கட்சியை வந்து நம்ம கைப்பற்ற முடியாது, நம்ம அதிமுகவை அழிச்சிட்டு தான் நம்ம வரணும், bjp ஆர் எஸ் எஸ் திட்டம் அப்படின்னு நான் சொன்னேன்னு அவரே பேட்டி கொடுத்துருக்காரு.
முடியாது, வரணும். அவர் அவரே பேட்டி கொடுத்திருக்காரு.
அவர் ஆர் எஸ் எஸ் உடைய குரு குரு அவருக்கு சிஷ்யன்.
ஆமா. அப்ப அந்த ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பாப்பார கூட்டத்திற்கு முழுக்க முழுக்க தினகரன் வந்து துணை போறாரு.
முழுக்க முழுக்க தினகரன் துணை போகிறார். ஆர் எஸ் எஸ்க்கு அடிமை ஆயிட்டார். காரணம், தான் சொத்தை பாதுகாக்கணும், ஒன்றிய அமைச்சராகணும் கனவுல இருக்காரு.
ம்.
ஜோதிடருடைய கனவு அவர் முதலமைச்சர் ஆகணும். இதை தடுக்கிறது அவங்க சின்னமான்னு ஜோதிடன் சொல்லிட்டான்.
ஆகணும். ஜோதிடம்.
ஆனால் எந்த ஜோதிடமும் பலிக்காது. நம்ம ஸ்டாலின் என்ன சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, கட்டம் சரியில்லைன்னாங்க.
ஆமா. இல்ல இவருக்கு வந்து ஆமா ஜா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அனைத்து கட்டத்தையும் தாண்டிதான் முதலமைச்சரானார். அது மாதிரி தமிழ்நாட்டுல மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தொடரும்.
ம்.
TTV போன்ற துரோகிகள் சொந்த சின்னமா யாரால அடையாளம். அப்ப TTV என்ன வித்தியாசம்?
அடையாளம் காட்டப்பட்டவர்.
எடப்பாடி சின்னமாக்கு துரோகம் பண்றாரு.
ம். இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கும் TTV தினகரனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு தான் சொல்றாங்க உங்களை மாதிரி.
ரெண்டையும் சமமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டையுமே நன்றி கெட்டவர்கள், ரெண்டுமே துரோகிகள், இருவருமே ஆர் எஸ் எஸ் அடிமையாயிட்டாங்க.
ம். ம்.
அதனால இவங்க வீழ்த்தப்பட வேண்டியவர்கள், அழிக்கப்பட வேண்டியவர்கள், ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் மாறுபட்ட கருத்து இல்லை.
சரிங்க, ரொம்ப நன்றி சார். இப்போ TTV தினகரன் வந்து ரவீந்திரன் துரைசாமி, பியூஷ் கோயல், இந்த பாஜகனுடைய அரசு பாப்பார கூட்டத்திற்கு எல்லாத்துக்குமே துணை போயிருக்காரு. TTV தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒண்ணு, அதை அறியாதவங்க வாயில மண்ணு அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்து அதன் பிறகாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சின்னம்மா அவர்கள் கையில வரணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இருவரும் திராவிட கட்சிகள் கட்டாயம் தமிழ்நாட்டுக்கு தேவை, திமுக அதிமுக இருவரும் திராவிட கட்சிகள் கட்டாயம் தமிழருக்கு தமிழகத்திற்கு தேவை அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.